ஓம் சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி பிழம்பா தோன்றிய கதையை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் காக்கும் கடவுளான திருமாலுக்கும் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் இடையில நம்மில் யார் பரம்பொருள் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அவர்களோட சண்டையின் காரணமாக உயிர்கள் பல பாதிப்படைய துவங்குச்சு. அப்போ அவர்களுக்கு நடுவே அடிமுடி காண முடியாத ஒரு பிரம்மாண்டமான அக்னி பிழம்பு லிங்கோத்பவர் வடிவில் தோன்றியது. அப்போ வானத்தில் இருந்து இந்த ஜோதியின் அடியையோ முடியையோ யார் முதல்ல காண்கிறீர்களோ அவரே பரம்பொருள் அப்படின்னு அசிரியும் கேட்டுச்சு. இதை கேட்ட திருமால்
வராக அவதாரம், அதாவது பன்றி ரூபம் எடுத்து பூமியை தோண்டி சென்றார்.
பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து முடிய காண மேலே பறந்தாரு. வெகு நேரம் தேடியும் அடியை காண முடியாத திருமால் தனக்கு வேறாக நின்று தன்னை தொழில்பட செய்து கொண்டிருக்கும் இந்த ஜோதி பிழம்பான சிவபெருமானே பரம்பொருள் அப்படிங்கிறத உணர்ந்து அங்கேயே சிவனை நோக்கி தியானிக்க துவங்கினாரு. மேலே அன்னமா பறந்து கொண்டிருந்த பிரம்மனாலையும் முடிய காண முடியல. அப்போ பல யுகங்களா சிவனோட முடியிலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த ஒரு தாளம்பூவை பார்த்து, நான் தான் உன்னை படைச்ச பிரம்மா, இந்த ஜோதி லிங்கத்தோட முடிய நான் பார்த்துட்டேன் அப்படின்னு நீ சாட்சி சொல்ல வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டாரு. பயந்து போன தாழம்பூவும் சம்மதிச்சது. பிரம்மா தேவர்கள் முன் சென்று, நான் முடியை கண்டுவிட்டேன், இதோ தாழம்பூவே சாட்சி அப்படின்னு பொய் சொன்னாரு. நாரதர் எவ்வளோ எடுத்து சொல்லியும் எனக்கும் சிவபெருமான் போல 5 தலைகள் உண்டு, நானும் சிவனுக்கு நிகரானவன் என்று ஆணவத்தோட பேசினாரு. அப்போ அந்த அக்னி பிழம்பிலிருந்து சிவபெருமான் பைரவ ரூபமாக வெளிப்பட்டு பிரம்மனோட ஆணவத்திற்கு காரணமான 5வது தலையை கிள்ளி எறிந்தாரு. அப்போதான் பிரம்மா தன் வலிமை சிவபெருமான் வலிமைக்கு ஈடாக முடியாது அப்படிங்கிறத உணர்ந்தாரு. இத்தனை நாள் படைக்கும் தொழிலை தான் செய்வதற்கு உள்நின்று ஆற்றல் வழங்கி கொண்டிருப்பதும் சிவபெருமான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே சிவபெருமான் கிட்ட தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாரு. பிரம்மனோட மிஞ்சிய 4 தலையை சிவபெருமான் நெறிப்படுத்தி நான்முகனாக பிரம்மனை மாற்றினாரு. சிவபெருமான் தனது லிங்கோத்பவ சிவரூபத்தை திருவண்ணாமலையில நெருங்க முடியாத அண்ணாமலையாக நிலைக்க செய்தாரு. ஆணவம் அழிந்து திருவடி வேண்டும் அன்பர்களுக்கு அண்ணாமலையார் அருள் புரிந்து முக்தியையும் வழங்கி கொண்டிருக்கிறாரு. இதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்துல மலை மேல விளக்கு ஏற்றப்படுது. நினைத்தாலே முக்தி அருளக்கூடிய உண்ணாமுலை உடனுரை அண்ணாமலையாரை வணங்குனா நிச்சயம் நமக்கும் முக்தி உண்டு. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா விருப்பம் தெரிவித்து நண்பர் உறவினருக்கும் பகிருங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.